வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா மற்றும் ONLINE ASTRO TV இணைந்து நடத்தும் வாஸ்து மற்றும் மனையடி சாஸ்திர வகுப்பு.
வகுப்பு தொடங்கும் நாள் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முதல் தினசரி இரவு ஏழு இரண்டு மணி முதல் எட்டு முப்பத்தி இரண்டு மணி வரை பதினாறு நாட்கள்.
இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: வாஸ்துவின் அறிமுகமும் உண்மையும்.
வாஸ்து என்பது உண்மையா பொய்யா?
வாஸ்துவில் நவக்கிரகங்களின் பங்கு என்ன?
ஒரு வீட்டை பார்த்தவுடன் அந்த வீட்டில் உண்டான வாஸ்து தோஷங்களை எப்படி கண்டறிவது? வாஸ்து சாஸ்திரம் என்பது என்ன?
பதினாறு திசைகள் டிகிரி அடிப்படையில் என்ன வேலை செய்யும்?
ஜோதிடத்தை இணைத்து மனையை எப்படி தேர்ந்தெடுப்பது?
பிரம்மஸ்தானத்தின் மகிமைகள்.
திசைகளின் காரகங்களும் பலன்களும்.
சல்லிய தோஷம் எப்படி கண்டுபிடிப்பது?
சரியான மனையை தேர்வு செய்து வாங்குவது எப்படி?
மனையின் அங்க லட்சணங்கள்.
திசைகளின் உச்ச நீச்சங்களின் அதிசூட்சமங்கள்.
வாஸ்து முறைப்படி தலைவாசல் அமைக்கும் சூட்சமங்கள்.
தெருக்குத்து என்றால் என்ன?
மூளைக்குத்து என்றால் என்ன?
வாஸ்துப்படி உங்கள் வீட்டில் எந்த திசைகளில் எந்த பொருட்களை எங்கே எப்படி வைப்பது? தொழில் முறையில் நீங்களே எப்படி வாஸ்து பார்க்க வேண்டும்?
வீடு கட்டிய பிறகு கோர விபத்து, உறவுகளில் தவறான நடவடிக்கைகள் நடப்பதற்கு உண்டான வாஸ்து கோளாறுகள் என்ன?
வீட்டில் வாஸ்து கோளாறுகள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்வது எப்படி?
யாருக்கெல்லாம் வாஸ்து கோளாறுகள் ஏற்படும்?
வாஸ்துப்படி கிணறு, போர், செப்டிக் டேங்க், படிக்கட்டு, பூஜை அறை, கழிவறை, படுக்கை அறை, சமையலறை, மேலும் பல வீட்டில் அமைக்கப்படும் அனைத்து அறைகளை எங்கே துல்லியமாக அமைப்பது?
மனையடி சாஸ்திரம் என்பது என்ன?
மனையை வாங்கும் பொழுது நாம் பார்க்க வேண்டிய சகுனம் என்ன?
நல்ல சகுனம் எது? கெட்ட சகுனம் எது?
மண்ணின் தன்மையும் சிறப்பும்.
மனையை குழி தோண்டி பார்த்து எப்படி பலன் சொல்வது?
திசைகள் அறிந்து நவக்கிரகங்களின் முறைப்படி வாசல் படி அமைப்பது எப்படி?
வீட்டில் வாசல் படியின் பலன்கள் என்ன?
பிரம்மஸ்தானம் என்றால் என்ன?
பிரம்மஸ்தானத்தை முறையாக எப்படி பயன்படுத்துவது?
மனைக்கு பொருத்தம் பார்ப்பது எப்படி?
உங்களுக்கும் உங்கள் வீட்டிற்கும் வசியம் உள்ளதா?
மனையின் சூட்சமமான அடியின் பலன்கள்.
எந்த நாளில் வீடு மேல் கூரை போடலாம், கதவு வைக்கலாம் மற்றும் சுபகாரியங்களை அமைக்க முடியும்?
வீட்டிற்கு நல்ல காரியங்களை செய்ய உகந்த நாட்கள் எது?
திருமணத்திற்கு எப்படி திருமண பொருத்தம் தேவையோ அதேபோல் வீட்டிற்கு எப்படி மனை பொருத்தம் அமைப்பது?
இதுவரை எந்த வகுப்பிலும் தராத வாஸ்து பிரசன்னம் இந்த வகுப்பில் தரப்படும்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர் திரு டாக்டர் சாஸ்தா நா Manikandaraj D T Ed M A B Ed M A Astro P H D Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
முன்பதிவு ஆரம்பமாகிவிட்டது.
வகுப்பு சேர்க்கைக்கு திருமதி R P Subashree M B A M A Astro அவர்கள், சென்னை. நிர்வாக குழு உறுப்பினர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் எண்கள்
ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு எட்டு மற்றும் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு.